الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطاهرين وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صدق الله العليم. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் அருமை நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் ஒளியேற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தப தாபீன்கள், நல்லோர்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவன் படைத்திருக்கிற பல்லாயிரக்கணக்கான படைப்புகளில் நான் ஓதி காட்டிய வசனத்தில் அல்லாஹ் இப்படி குறிப்பிடுகிறான்: வானங்களையும் பூமிகளையும் இரவையும் பகலையும் இன்னும் பல்வேறு படைப்புகளை படைத்திருப்பதில் அறிவாளிகளுக்கு அத்தாட்சிகள் இருக்கிறது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இப்ப அல்லாஹ் படைத்திருக்கிற படைப்புகளை சிந்திப்பவர்கள் சிந்திப்பவர்களுக்கு பல்வேறு அத்தாட்சிகள், படிப்பினைகள் இருப்பதாக அல்லாஹ் அந்த வசனத்திலே குறிப்பிடுகிறான். மிக முக்கியமாக இது கோடை காலம், வெயில் சுட்டரிக்கிற கடும் கோடை. எங்கிருந்தாலும் ஏசியை தேடி ஓடுகிற ஒரு நிர்பந்த நிலைக்கு தள்ளப்படுகிறோம். ஃபேன்கள் எல்லாம் அனல் காற்றை கக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், சூரியன், சூரியனின் கதிர்கள் பூமியில் செங்குத்தாக விழுவது அது இந்த கடும் கோடை காலம். இன்னொன்றையும் அல்லாஹ்வுடைய படைப்பை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். சூரியனும் பூமியும் செங்குத்தான ஒரு நிலையில் பூமி சூரியனை எதிர்நோக்கி வெறுமனே செங்குத்தாக மாத்திரம் இருந்தால் இரவு பகல் மட்டுமே மாறி மாறி வரும். ஆனால் அல்லாஹ்வின் பெரும் அத்தாட்சி, பூமி இருபத்தி மூணரை டிகிரி அளவில் சாய்ந்த நிலையில் அல்லாஹ் அதை அமைத்திருக்கிறான். சூரியனிலிருந்து பூமி இருபத்தி மூணரை டிகிரி சற்று சாய்ந்த நிலையில். எனவே பூமி தன்னைத்தான் சுற்றி வருகிற போது இரவு பகல் மட்டும் வருவதல்ல, பல்வேறு பருவகால மாற்றங்களும் ஏற்படுகிறது. இது அல்லாஹ்வின் பெரும் அத்தாட்சி. கடும் கோடையாகட்டும், கடும் குளிராகட்டும், மழை காலமாகட்டும், இப்படி பல்வேறு காலநிலைகள் மாறி மாறி வருவது அல்லாஹ்வின் வல்லமையின் சான்றாக பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, ஒண்ணுமில்ல, பூமிக்கும் சூரியனுக்கும் உள்ள இடைவெளி பதினைந்து கோடி கிலோமீட்டர்கள்.
பதினைந்து கோடி கிலோமீட்டர் தொலைவிலே அல்லாஹ் சூரியனை வைத்திருக்கிறான். ஆனாலும் வெயில் காலங்களில் நம்மால் வெப்பம் தாங்க முடிவதில்லை, வெயிலின் உஷ்ணம் நம்மால் தாங்க முடிவதில்லை. கண்ணியமிக்கவர்களே, நம்ம இந்த வெயில் காலத்தில் எவ்வளவோ தற்காப்பு முயற்சிகள்லாம் செய்யறோம். ஏன் இந்த கோடையை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான்? இவ்வளவு கடும் வெயிலை, அதன் தாங்க முடியாத தாக்கத்தை, உஷ்ணத்தை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். என்றைக்காவது நாம் சிந்தித்து இருக்கிறோமா? பொதுவாக அல்லாஹ்வின் எல்லா நிலைகளும் அவன் ஏற்படுத்துகிற எல்லா அம்சங்களும் மனித குலத்திற்கு நன்மையே, மனித குலத்திற்கு பல்வேறு பலன்களை ஏற்படுத்தக்கூடியவை கண்ணியமிக்கவர்களே. அதனாலதான் இந்த வெயில் காலத்துல இவ்வளவு தற்ப தற்காப்புகளை மேற்கொள்றோம். ஒண்ணு ஃபேனுக்கு கீழே உட்காடுறோம், இல்ல கொஞ்சம் வசதி இருந்தா ஏர் கூலர் வாங்கி வச்சிடறோம், தண்ணி ஊத்தி சில்லுன்னு உட்காடுறோம். இன்னமும் கொஞ்சம் வசதி கொடுக்கிற போது ஏசியை ஃபிட் பண்ணிடுறோம், ஏசிக்கு பின்னால இருக்கிறோம். இன்னமும் கொஞ்சம் வசதி வா வாய்ப்புள்ளவர்கள் பல்வேறு வாரக்கணக்கில் சுற்றுலா தலங்களுக்கு, அந்த கோடைகால தலங்களுக்கு சென்று விடுகிறோம். கண்ணியமிக்கவர்களே, இது ஒரு தற்காப்பு ஏற்பாடு, இந்த கோடையிலிருந்து சமாளிப்பதற்காக. உணவுகளிலும் கூட எவ்வளவோ தற்காப்புகளை மேற்கொள்றோம் கோடை காலங்கள்ல. பொதுவா காரமா சாப்பிடுறவங்க கூட கோடை காலம் வந்துட்டா கொஞ்சம் காரத்தை குறைச்சுக்கிறோம். பல்வேறு குளிர்பானங்கள், கொஞ்சம் காரம் குறைந்த உணவுகளை உட்கொள்கிறோம். ஆடைகளிலும் கூட தற்காப்பு ஏற்பாடுகள் கோடை காலங்கள்ல. இறுக்கமா ஆடை அணியக்கூடிய நபர்கள் கூட கொஞ்சம் லூசான துளதளவான ஆடைகளை இந்த கோடை காலங்கள்ல அணிந்து கொள்கிறோம். வெளியே செல்கிற நேரங்களை கூட மாற்றிக்கொள்கிறோம். அப்ப இந்த உலகின் வெப்பத்திலிருந்து தற்காத்துக் கொள்வதற்காக, சூரியனின் கதிர்கள் அதன் உஷ்ணத்திலிருந்து தற்காத்துக் கொள்வதற்காக இவ்வளவு ஏற்பாடுகளை சொல்லுகிறோம். குர்ஆன் சொல்லுகிறது, குல் நாரு ஜஹன்னம அஷத்து ஹர்ரா. தபூக் போருக்கு போறப்ப சஹாபாக்கள் சில பேரு, இவ்வளவு கடும் கோடை, இவ்வளவு உச்சகட்ட வெயில் கொளுத்துகிறது, எப்படி போருக்கு கிளம்புவது என்று யோசிக்கிற போது அல்லாஹ் வசனத்தை இறக்குவான். குல் நாரு ஜஹன்னம அஷத்து ஹர்ரா. நபியே சொல்லுங்கள், நரகத்தினுடைய வெப்பம், நரக நெருப்பினுடைய அந்த நெருப்பு, அதன் உஷ்ணம் மிக கடுமையானது என்று சொல்லி அல்லாஹ் எச்சரிப்பதை பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, நமக்கும் படிப்பினை அதுதான். இவ்வளவு கோடை நமக்கு நரக நெருப்பை நினைவூட்ட வேண்டும். இவ்வளவு உஷ்ணத்திலிருந்து தப்பிப்பதற்கு செய்யப்படுகிற முயற்சிகளை விட நரகிலிருந்து தப்பிப்பதற்கு மிக அதிக முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, ஒரு முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் எல்லா நிலைகளிலும் படிப்பினையோடு அதை பார்க்க வேண்டும். படிப்பினை கண்ணோட்டம் இருக்கணும். ஏதோ வெயில் வந்துச்சு, கொஞ்ச காலம் இருந்தோம், அடுத்து கிளைமேட் மாறிக்கிட்டே இருக்குது, இது கடந்து போகிற நிகழ்வுகள் அல்ல. சூழ்நிலை மாறி மாறி வருகிற போது அதில் உள்ள படிப்பினைகளை குறித்து சிந்திக்க வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, அதில் அபூ தர்தா ரலியல்லாஹு சஹாபாக்கள் அப்படித்தான் இருப்பாங்க. மிக பெரும் அறிவாளிகள் சஹாபாக்கள். எல்லா சந்தர்ப்பங்களிலும் என்ன படிப்பினை என்று யோசிப்பார்கள். அதில் அபூ தர்தா ஒரு தெரு வழியா நடந்து போய்கிட்டு இருப்பான் ரலியல்லாஹு. ஒரு ரெண்டு காளை மாடுகளை பூட்டி ஒரு நபர் மாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு போவார்.
ஒரு காளை மாடு உட்காந்துரும். அப்ப அந்த ஒரு பகுதி சரிந்து கீழே, அவரால் ஓட்ட முடியாது. அந்த மாட்டு வண்டி ஓட்டுறவர் சாட்டையை சுழற்றி அந்த காளை மாட்டை அடிப்பார். இந்த காட்சியை அபுதர்தா பார்ப்பார். நம்ம பார்த்தா என்ன செய்வோம்? சரி, அது ஓ போகல அதனால அடிக்காரு நினைச்சுக்குவோம். அது அபுதர்தா சொல்லுகிறார்கள், இன்னஃபி ஹாதா லமுஅத்தபரா, இந்த நிகழ்வில் பெரும் படிப்பினை இருக்கிறது சொல்லிவிட்டு சொல்வார்களாம், இந்த காளை மாடு தன் எஜமானுக்கு கட்டுப்படாத போது அது தண்டனை பெறுவதை போல முஸ்லிம்கள் அப்படித்தான், அல்லாஹ்விற்கு கட்டுப்படாத போது நாளை மறுமையில் தண்டனை உண்டு என்கிற படிப்பினை நான் படித்தேன் என்று சொல்வார்கள் கண்ணியமிக்கவர்களே. ஆக இந்த கடும் கோடை காலமும் கூட பல்வேறு படிப்பினைகளை நமக்கு சொல்லித் தருகிறது சிறப்பானவர்களே. இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுவான். இன்னைக்கு நரகத்தை குறித்த சிந்தனைகள் ஏதோ பயான் மாதிரி கேட்டு போயிடுறோம், பயான் மாதிரி பேசுறோம். ஆனால் உள்ளத்தில் எந்த அளவிற்கு அது தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. பாவ சந்தர்ப்பங்கள் வருகிற போது, பல்வேறு அநியாயங்கள் செய்கிற வாய்ப்புகள் வருகிற போது நரகம் குறித்த அச்சம் வருகிறதா? அந்த அச்சத்தால் பாவத்தை தவிர்த்து கொள்கிறோமா என்று யோசிக்க வேண்டும் கண்ணிமிக்கவர்களே. அல்லாஹ் குறிப்பிடுவான், இன்ன ஜஹன்னம கானத்து மிர்சாதா லித்தாஹீன மஆபா. இந்த நரகம் இருக்குது, எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அநியாயக்காரர்களை, வரம்பு மீறுபவர்களை, பாவிகளை நரகம் எங்கிட்ட தானே வந்தாகணும் என்று சொல்லி அந்த நாளை அது எதிர்பார்க்கிறது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இன்னொரு இடத்திலே குறிப்பிடுவான், லாபிதீன ஃபீஹா அஹ்காபா, ஏதோ சில நாட்கள் தங்குகிற இடம் அல்ல, யுகம் யுகமாக நரகிலே தங்குவார்கள் காபிர்கள், பாவிகள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்ம தொடர்ந்து அல்லாட்ட தொழுகைக்கு பிறகு துவா கேட்க வேண்டும். அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், யா அல்லாஹ் நரகை குறித்து எங்களை பாதுகாப்பாயாக, நரகை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. இப்ப மிக நீண்ட காலம் பல்வேறு யுகங்களாக அதில் அவர்கள் தங்கியிருப்பார்களாம். அல்லாஹ் அவர்கள் உணவுகளை குறித்து கூட சொல்லுவான், இல்லா ஹமீம வ ஹஸ்ஸாகா. இப்ப தாகம் தாகம் என்று தண்ணீர் தண்ணீர் என்று கெஞ்சுவார்கள். கொதிக்கிற நீர் அவர்களுக்கு பானமாக புகட்டப்படுமா. ஏற்கனவே தாகத்துல நெருப்புல வெந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்ப இன்னமும் உச்சகட்டமாக கொதித்த நீர் அவர்களுக்கு குடிநீராக மட்டுமல்ல, ஹஸ்ஸாக்கா சீல் சலங்கள் எல்லாம் அவர்களுக்கு குடிப்பாக தரப்படுமாம் கண்ணிமிக்கவர்களே. ஆக இந்த கோடை நமக்கு நினைவூட்டுவது நரகை, நரகிலிருந்து தப்பிப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் கண்ணிமிக்கவர்களே. சஹாபாக்களை பார்க்கிறோம், இரவெல்லாம் அமல் செஞ்சுட்டு அப்ப அதிகாலையில கேட்கிற துவா வக்கீனா அதா பண்ணார், யா அல்லாஹ் நரகை விட்டு எங்களை பாதுகாப்பாயா. இன்னைக்கு நம்ம அஞ்சு நேரம் கூட ஒழுங்கா தொழுகிறது இல்லை. ஃபர்லுகளில் கூட இன்றைக்கு கவனக்குறைவாக இருக்கிறோம். ஃபர்லுகளில் இன்றைக்கு பல்வேறு பொடுபோக்கு காட்டுகிறோம். ஃபர்லுகளை தாண்டி நஃபில்கள் இரவு முழுக்க தொழுது விட்டு இப்ப இரவு முழுக்க விழித்திருந்து வணங்கிவிட்டு அவர்கள் கேட்கிற துவா சில நேரங்கள்ல யா அல்லாஹ் சுவனத்தை கேட்பதற்கு நான் தகுதியற்றவன் என்று கூட சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளவு பெரும் பாவி நான். இப்ப நன்மைகளை மாத்திரமே செய்து வாழ்ந்தவர்கள் அவர்களின் துவாக்களை பார்க்கிறோம். யா அல்லாஹ் சுவனத்தை கேட்க நான் அருகதையற்றவன், நரகை விட்டு என்னை பாதுகாப்பாயாக. இப்ப அந்த உணர்வு இன்றைக்கு நம்மிடத்திலே வர வேண்டும் கண்ணிமிக்கவர்களே. இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த கோடையை நமக்கு தந்திருக்கிறான். இவ்வளவு வெயில் காலம், ஆனாலும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், இதுவும் உங்களுக்கு நிஅமத் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான், எனது அருட்கொடை என்று குறிப்பிடுகிறான். இந்த கோடை தொடர்பாக அல்லாஹ் வழங்கி இருக்கிற நிஅமத்துகளை சூறாவிலே பார்க்கிறோம் கண்ணிமிக்கவர்களே. வல்லாஹ ஜஅலலக்கும் மிம்மா ஹலக லிலாலா, வெயிலை தந்திருக்கிற அல்லாஹ் நிழலையும் தந்திருக்கிறேன் என்று குறிப்பிடுகிறான். எவ்வளவு நிழல் தேடி ஓடுறோமா இல்லையா? எவ்வளவு வெயில நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். ஒரு மரத்து நிழல் அல்லாஹ் தருகிற நிஅமத், மரத்து நிழல். இப்ப பள்ளியில ஜம்முன்னு வந்து ஏசியில உட்கார்ந்து இருக்கிறோம், அல்லாஹ்வின் நிஅமத். ஆனாலும் உணர்வு இல்லாமல் இருக்கிறோம் கண்ணிமிக்கவர்களே. எத்தனையோ நபர்கள் வெயிலில் வாடி வதங்கக்கூடியவர்களாக வியர்வை வழிந்தோடுகிற நிலையில் பார்க்கிறோம். அல்லாஹ் நமக்கு பெரும் அருள் செய்திருக்கிறான். இன்றைக்கு வந்து நாம் ஏசியிலே அமர்ந்திருக்கிறோம் கண்ணிமிக்கவர்களே. முதலாவது நியமத்தாக சொல்லுகிறான், நிழலை உங்களுக்கு நான் தந்திருக்கிறேன் வெயிலில் இருந்து தற்காத்துக் கொள்வதற்காக. இன்னமும் தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுவான், ஜஅலலக்கும் மினல் ஜிபாலி அக்னானா. இந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடியவங்க, மலை பிரதேசங்கள், பாலைவன பிரதேசங்கள், இவர்களுக்கு நிஅமத் என்ன தெரியுமா? மலைகளில் அல்லாஹ் குகைகளை பொந்துகளை ஏற்படுத்தி வெயிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்காக அந்த குகை நிஅமத் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். கண்ணியமிக்கவர்களே, தொடர்ந்து சொல்லுகிறான், வஜஅலலக்கும் சராபீல தகீக்குமுல் ஹர். இது மட்டும் இல்ல, இந்த வெயிலிருந்து பாதுகாப்பதற்காக ஆடைகளை உங்களுக்கு வழங்கி இருக்கிறேன். அல்லாஹ்வின் நிஅமத். எவ்வளவு இந்த வெயில் காலத்துக்கு எப்படிப்பட்ட ஆடை அணிகிறோம்? காட்டன் ட்ரெஸ் போடுறோம், நல்ல சாஃப்டான ட்ரெஸ் போடுறோம். அப்ப வெயில இருந்து தப்பித்துக் கொள்வதற்காக ஆடைகள் அல்லாஹ் வழங்கிய நிஅமத் கண்ணிமிக்கவர்களே. இப்ப தகைக்கும் பாசக்கும், போர்க்களங்கள்ல எதிரிகளின் தாக்குதலிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக உருக்கு சட்டைகள் நிஅமத் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இவ்வளவு நிஅமத்துகள் அல்லாஹ் இந்த கோடையை முன்னிட்டு தருகிறான் கண்ணிமிக்கவர்களே. சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், கதாலிக்க யுத்திம்மு நிஅமத்தன், இப்படித்தான் என் நிஅமத்துகளை உங்களுக்கு நான் நிறைவு செய்கிறேன். எல்லாமே அல்லாஹ்வுடைய நிஅமத், வெயில் அல்லாஹ்வுடைய நிஅமத். அது தொடர்பாக அல்லாஹ் தந்திருக்கிற பல்வேறு சௌகரியங்கள் அல்லாஹ்வின் நிஅமத் கண்ணிமிக்கவர்களே. சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுவான், லஅல்லக்கும் துஸ்லிமூன். இதெல்லாம் ஏன் தந்திருக்கிறேன் தெரியுமா? இவ்வளவு நிஅமத்துகள் எதற்கு தெரியுமா? நீங்கள் எனக்கு கட்டுப்படுவதற்காக. இப்ப இறுதி நோக்கத்தை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். எல்லாம் செய்வதற்கு நான் தயார், எல்லாம் தருவதற்கு நான் தயார், உங்களை காப்பதற்கு நான் தயார், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். கண்ணிமிக்கவர்களே, லஅல்லக்கும் துஸ்லிமூன், அல்லாஹ்விற்கு வழிபட்டவர்களாக வாழ வேண்டும். அல்லாஹ் எதிர்பார்க்கிறது அதுதான். கோடையும் கூட நமக்கு ஒரு பெரும் படிப்பினை கண்ணிமிக்கவர்களே. இன்னும் சொல்ல போனா இந்த கோடை காலத்துல இந்த வெப்பம் மறுமை எப்படி நமக்கு நினைவூட்டணும் தெரியுமா? ஹஜ்ரத் மிக்தாத் இப்னு அஸ்வத் ரலியல்லாஹு சஹாபி சொல்றாங்க, ஹஜ்ரத் மிக்தாத் இப்னு அஸ்வத், இதே இந்த வெயில் சில நேரங்கள வண்டியில போய்கிட்டு இருப்போம், டிராபிக்ல மாட்டிக்குவோம். இப்ப வெயிலின் தாக்கம், அந்த வெயிலினுடைய தகிப்பு நம்மால தாங்கவே முடியாது. இதே காட்சி நாளைக்கு மறுமையில ஹஜ்ரத் மிக்தாத் இப்னு அஸ்வத் சொல்லுவாங்க, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், நாளை மறுமையில் மஹ்ஷர் மைதானம் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடங்கி இறுதி மனிதர் வரை அந்த மைதானத்தில் மீண்டும் எழுப்பப்பட்டு கொண்டு வந்து நிறுத்தப்படுவார்கள். சூரிய நிலை என்ன தெரியுமா? ஒரு மைல் தொலைவிலே வந்து நிற்குமா? ஒரு மைல். இப்ப படைப்புகளுக்கு ஒரு மைல் தூரத்திலே வந்து சூரியன் நிற்கும். ஹதீஸ் அறிவிக்கிற சஹாபி சொல்றாங்க, ஒரு மைல் அப்படிங்கிறது பூமியின் ஒரு மைல் தூரமா? அல்லது அரபியில மைல் என்கிற வார்த்தைக்கு இந்த சுருமா தடவுகிற குச்சிக்கு சொல்லுவாங்க. அந்த குச்சியின் சிறு தொலைவான்னு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க, சந்தேகமா சொல்றாங்க. இப்ப அவ்வளவு நெருக்கமாக படைப்புகளுக்கு மிக அருகிலே சூரியன் வந்து நிற்குமா? இப்ப எவ்வளவு உச்சகட்ட வெயில். அதனாலதான் நபிமார்கள் கூட அந்த நேரத்திலே அஞ்சுவார்களாம், என் நிலை என்னவோ, நான் செல்லுகிற இடம் எதுவோ, சுவனமா நர நரகமா தெரியவில்லையே என்று சொல்லி மனித புனிதர்கள் நபிமார்கள் கூட அஞ்சுகிற நெருக்கடியான நிலை கண்ணிமிக்கவர்களே. அந்த சஹாபி சொல்லுவாங்க, அவ்வளவு நெருக்கத்துல சூரியன் வந்து நிற்கும். அந்த வெப்பத்தை, சூரியனின் உஷ்ணத்தை தாங்குகிற சக்தி சில பேருக்கு அல்லாஹ் வழங்குவான். எல்லாருனாலையும் தாங்க முடியாது. அல்லாஹ் நம்மள அந்த கூட்டத்துல சேர்க்கணும், அல்லாஹ் பாதுகாப்பானா. இப்ப அத அதனுடைய தவிப்பை தாங்குகிற சக்தி கண்ணிமிக்கவர்களே. உதாரணத்துக்கு சொல்றதா சில பேர் நம்ம பார்க்கலாம், இவ்வளவு வெயில் காலத்துல கூட சில பேர் இந்த கூலி வேலை பார்ப்பாங்க, மூட்டை தூக்கிட்டு போவாங்க, மேல சட்டை இருக்காது. இவ்வளவு கடுமையான வெயில கூட அவ்வளவு கனத்தை சுமையை தூக்கி கொண்டு ரொம்ப சர்வசாதாரணமா நடந்து போவாங்க. நம்மளால போச்சுன்னா போக முடியாது. நம்ம ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு கூட அரை மணி நேரம் வெளியே போயிட்டு வந்தா நம்மளால தாங்க முடியாது. இப்படி சில நேர சில நபர்களுக்கு அல்லாஹ் நாளை மறுமையில் அந்த சூரியனின் வெப்பத்தை தாங்குகிற சக்தி அது நன்மைகள் செய்தவர்களுக்கு மாத்திரம். அங்க நல்ல அமல்கள் மட்டும்தான் பேசும். சாலிகான அமல் புரிந்தவர்களுக்கு அந்த வெப்பத்தை தாங்குகிற சக்தி. அப்ப அந்த காட்சியை அந்த சஹாபி அவங்க சொல்லுவாங்க, வியர்வை ஆறாக பெருத்தோடும். பல மில்லியன் கணக்கான மனிதர்கள் குழுமி இருக்கிற ஒரு மிக பெரும் மைதானம் எப்படி இருக்கும்? தலைக்கு மேல சூரியன், ஒரு மைல் தொலைவில். இப்ப உடலில் ஆடை இல்லாத நிலை, கால்களில் காலணி இல்லாத நிலை, கற்பனையே பண்ண முடியாது. எல்லாம் பாதுகாக்கணும் கண்ணிமிக்கவர்களே. இப்ப இந்த வியர்வை ஆறாக பெருகி ஓடும். செய்திருக்கிற பாவங்களுக்கு ஏற்ப நன்மைகள் குறைய குறைய இவர்கள் அந்த வியர்வை ஆற்றிலே அப்படியே மூழ்கி போவார்களாம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், சில பேர் கரண்டை கால் வரை அந்த வியர்வை அப்படியே முங்கிடுவாங்க.
இன்னும் சில பேர் முழங்கால் வரை அந்த வியர்வை ஆற்றில், அப்படியே முழங்கால் வரைக்கும் ஆத்துக்குள்ள இறங்கின மாதிரி வியர்வை ஆத்துல. அடுத்து தொடருவார்கள். சில பேர் இடுப்பு பகுதி வரை வியர்வை ஆற்றில் இருப்பார்களாம். அந்த கோடை காலங்கிறது சாதாரணமான காலம் இல்ல, மறுமையை நினைவூட்ட வேண்டும் கண்ணிமிக்கவர்களே. பெருமானார் இறுதியாக சொல்லுவார்களாம், இன்னும் சில பேர் அவர்களின் வாய்ப்பகுதி வரை வியர்வை வந்து நிற்குமா. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு தனது வாயை சுட்டிக்காட்டி சொல்வார்கள், இதுவரை வியர்வை வந்து நிற்கும் என்று கண்ணிமிக்கவர்களே. ஆக சில பேர் அந்த வியர்வையில் மூழ்கி போகிற அளவிற்கு கண்ணிமிக்கவர்களே. ஆக இந்த சூரியனின் வெப்பம் என்பது, சூரியனின் கதிர்கள், அதனுடைய அந்த வேட்கை என்பது கண்ணிமிக்கவர்களே மிக அதிபயங்கரமானது. மறுமையில இன்னும் உச்சகட்டமாக இருக்கும் சிறப்பானவர்களே. என்ன சொல்ல போனா பெருமானார் அதனாலதான் அறிவுரையும் சொல்லுவாங்க. இந்த கோடை காலங்கள்ல சஹாபாக்களை பார்த்து சொல்லுவாங்க, இந்த கோடையின் வெப்பம் கடுமையானது, எனவே அப்பப்ப குளித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி. ஏன்னா எத்தனை பேர் குளிக்கிற பழக்கம் இருக்காது, சில பேருக்கு ரொம்ப வாரத்துக்கு ஒரு நாள் குளிப்பாங்க. அதனாலதான் ஜும்மாவுடைய சட்டமே என்ன அப்படின்னு சொன்னா, குறைந்தபட்சம் ஜும்மாவுக்கு வருகிற போது குளித்து கொண்டு வர வேண்டும். குளிக்கிறது ரொம்ப அவசியம். சில பேர் குளிக்க சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு குளிக்க மாட்டாங்க. இந்த சஹாபாக்களுக்கு ஆரம்ப காலத்துல அப்படி இருந்தாங்க. பல கடுமையான வேலைகள் பார்த்துட்டு, விவசாயிகள் பல்வேறு தொழில்கள்லாம் பார்த்துட்டு ஜும்மாவுக்கு நன்மையை பெற வேண்டும் என்கிற ஆர்வத்துல சீக்கிரம் பள்ளிக்கு வந்துருவாங்க. இப்ப குளித்தால் அந்த நேரங்கள் தாமதமாகிவிடலாம் என்று சொல்லி பள்ளிக்கு வருவாங்க. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நிலைகளை பார்த்து விட்டு சொல்வார்களாம், குளிப்பது அவசியம் அப்படின்னு சொல்லி கண்ணிமிக்கவர்களே. பெருமானார் என்னமோ சொல்லுவாங்க, இந்த கோடை காலங்கள் தினமும் குளிக்கிறது அப்படிங்கிறது நமக்கும் நல்லது, பிறருக்கும் நல்லது. ஏன்னா குளிக்காம இருந்தோம்னு சொன்னா வியர்வை, இப்ப நமது வியர்வையால் பிறருக்கு தொல்லைகள் ஏற்படலாம், அருகில உட்கார முடியாத ஒரு பாதிப்பு வரலாம் கண்ணிமிக்கவர்களே. இன்னும் மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த கோடை காலங்கள்ல எவ்வளவு உபதேசங்களை பார்க்கிறோம், வெளியே போறப்ப தலையை மறைச்சிட்டு போங்க. ஏன்னா அந்த வெயிலின் கடுமை தலை வழியாக உள்ளே இறங்குகிற போது பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். தலையை மறைச்சிட்டு போறது, நிறைய நீர் சம்பந்தமான அந்த பானங்கள் குடிக்கிறது, இதுவெல்லாம் உபதேசங்களாக பார்க்கிறோம் கண்ணிமிக்கவர்களே. இன்னும் குறிப்பா கோடை காலத்தை திட்டக்கூடாது. சில பேர் வெயில திட்டுறாங்களா இல்லையா, கொஞ்சம் தவறான வார்த்தைகளை சொல்லி தகாத வார்த்தைகளால இந்த கோடை காலத்தை திட்டுறது, வெயிலை திட்டுறது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஹதீஸிலே குத்ஸியிலே குறிப்பிடுகிறான், இந்த ஆதமுடைய மகன் காலத்தை திட்டுவதன் மூலமாக என்னை நோவினை செய்கிறான். காலங்கள் அல்லாஹ்வின் படைப்பு, கால மாற்றங்களை ஏற்படுத்துபவன் அல்லாஹ். கண்ணிமிக்கவர்களே, இப்ப நாம் காலத்தை, வெயிலை, மழையை திட்டுகிற போது, காற்றை திட்டுகிற போது அது படைத்த அல்லாஹ்வை திட்டுவதற்கு சமம் கண்ணிமிக்கவர்களே. என்ன சொல்ல போனா அல்லாஹ் சொல்லுவான், இந்த வானம் பூமி சகல படைப்புகளையும் சிந்தித்து விட்டு முஸ்லிம்கள் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, யா அல்லாஹ் நீ எதையும் வீணாக படைக்கவில்லை, அது வெயிலாகட்டும் மழையாகட்டும் உன்னுடைய படைப்புகள் எதுவாக இருந்தாலும் வீணாக அல்ல என்று சொல்லி அல்லாஹ்வை புகழ்வார்களாம் கண்ணிமிக்கவர்களே. நாம் பிரபலமா முதல்ல ரப்பனா ஆத்தினா துவா, இந்த துவால கூட அல்லாஹ் கத்துக் கொடுக்குறான். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வகீனா அதாபன்னார்.
நமக்கு அர்த்தம் தெரியும். வக்கீனா அதா பண்ணார், யா அல்லாஹ் நரக நெருப்பை விட்டு எங்களை காப்பாயாக. முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லுவாங்க, இந்த நரக நெருப்போடு சேர்த்து அல்லாஹ் கற்றுத் தருகிறான், வெயிலை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக, வெயிலின் உஷ்ணத்தை விட்டு எங்களை காப்பாற்றுவாயாக, கோடையின் கடுமையை விட்டு காப்பாற்றுவாயாக என்கிற வார்த்தை அர்த்தம் உள்ளே இருக்கிறது என்று சொல்லித் தருகிறார்கள். கண்ணிமிக்கவர்களே, இந்த துவாவும் நிறைய ஓதணும். இந்த கோடை காலங்கள்ல அல்லாட்ட நம்ம வெயிலிருந்து பாதுகாக்க ஓதணும். கண்ணிமிக்கவர்களே, இன்னும் சொல்ல போனா அதனுடைய நன்மைகளை பார்க்கிறோம். இந்த கோடை காலங்கள்ல பல்வேறு நன்மைகளை எல்லாம் வச்சிருக்கிறோம். ஆய்வாளர்கள் சொல்லித் தருகிறார்கள், இந்த கோடை காலங்கள்ல தான் விட்டமின் டி மிக அதிகமாக உற்பத்தி ஆகிறது. நம்முடைய தோல் சூரிய ஒளியிலிருந்து அந்த கதிர்களை உள்வாங்கி விட்டமின் டி தயாரிக்கிறது. இது உடல் நலத்திற்கு மிக நல்லது. நம்முடைய தோலுடைய ஆரோக்கியத்திற்கு விட்டமின் டி அவசியம். நம்ம வெயில்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கோம். இவ்வளவு நன்மைகளை எல்லாம் வைத்திருக்கிறாங்க கண்ணிமிக்கவர்களே. மட்டுமல்ல, இந்த கோடை காலங்கள்ல தான் பல்வலி தொடர்பான பாதிப்புகள் மிக குறைவா இருக்குமா மருத்துவ உலகம் சொல்லுகிறது. இந்த வெயில் காலங்கள்ல பல் தொடர்பான நோய்கள், பல்வேறு பாதிப்புகள் எல்லாம் குறைவாக இருக்கிற காலம் கோடை காலமாம் கண்ணிமிக்கவர்களே. இன்னமும் உச்சமாக சொல்லுவதானால் இந்த கோடை மண்டல பிரதேசங்கள்ல புற்றுநோய் பாதிப்புகள் மிக குறைவா இருக்கும். ஏன்னா சூரிய கதிர்கள் அந்த புற்று செல்களை தாக்கி அதை அழித்து விடுகிற ஆற்றல் கொண்டவை கண்ணிமிக்கவர்களே. கோடைவாழ் பிரதேசங்கள்ல வாழக்கூடிய மக்கள், வெயிலின் கலந்து வாழக்கூடிய மக்களுக்கு புற்று பாதிப்புகள் மிக குறைவு கண்ணிமிக்கவர்களே. இன்னமும் மிக முக்கியமாக சொல்லுவதானால் கருத்தரிப்பு அதிகம் நிகழ்கிற காலம் இந்த கோடை காலம் தான். அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. இப்ப நிறைய பெண்களுக்கு பிரசவம் ஏற்படுகிற, கருத்தரிப்பு ஏற்படுகிற, குழந்தைகளை தரிக்கிற காலமும் கூட இந்த கோடை காலம் கண்ணிமிக்கவர்களே. எனவே அல்லாஹ் இந்த கோடை காலத்துல பல்வேறு நன்மைகளை வைத்திருக்கிறான் சிறப்பானவர்களே. இன்னும் சொல்ல போனா இந்த நிறைய நன்மைகளை சொல்லிக்கிட்டே போலாம். கோடை காலத்துல இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு சொன்னா, இவ்வளவு கடும் வெயில்ல அந்த வெயிலின் தாக்கத்தை தகித்து கொண்டு, வெயிலின் சிரமத்தை சகித்து கொண்டு நோன்பு நோக்கிற போது நன்மைகள் மிக ஏராளம். இதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவனுடைய இறுதி காலத்துல தன்னுடைய மகன் இப்னு உமரை கூப்பிட்டு சொல்லுவாங்க. அதற்கு இப்னு உமரை பார்த்து சொல்லுவாங்க, இப்னு உமரே, ஈமானுடைய எல்லா குணங்களையும் நீ பற்றி பிடித்துக்கொள். மகனுக்கு உபதேசம் பண்றாங்க, ஈமானோடு தொடர்புடைய எல்லாவித நற்குணங்களையும் பற்றி பிடித்துக்கொள் சொல்லிவிட்டு சொல்வார்களாம், அஸ்ஸியாமு ஃபி சித்தத்தில் ஹர் ஃபி சைஃப், கடும் கோடை காலத்தில் நீ நோன்பு நோற்பது ஈமானில் மிகப்பெரிய அம்சம் சொல்லுவாங்க ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஏன்னா பெரிய சிரமம் தான் கோடை காலத்துல நோன்பு வைக்கிறது அப்படிங்கிறது. தண்ணி தாகத்தை நம்ம சகிக்கணும், பசி உட்பட பல்வேறு சிரமங்கள் இருக்கும். இந்த சிரமங்களை சகித்து கொண்டு நஃபிலான நோன்பு நோற்பவர்களுக்கு வெகுமதிகள் மிக ஏராளம் கண்ணிமிக்கவர்களே. இன்னும் மிக முக்கியமா இந்த கோடை காலங்கள்ல நிறைய தர்மங்கள் செய்யணும். இந்த கோடை காலங்கள்ல ஏன்னா நரகத்தினுடைய சூட்டை தணிப்பதில், கபரினுடைய உஷ்ணத்தை தணிப்பதில் சதக்காவிற்கு மிகப்பெரிய பங்கு உண்டு கண்ணிமிக்கவர்களே. ஹதீஸ்ல பார்ப்போம், குல்லு இம்ரியின் ஃபி லில்லி சதகத்தின், நாளைக்கு அந்த மக்சர் மைதானத்துல ஒவ்வொரு மனிதர்களும் நிழல் கிடைக்கும். எப்படி கிடைக்கும் தெரியுமா? தனது சதக்காவின் நிழலிலே நின்றிருப்பார்களாம். யார் எவ்வளவு தூரம் தர்மம் செய்திருக்கிறார்களோ, சதக்காக்கள் செய்திருக்கிறார்களோ, அந்த மக்ஷர் பெருவெளியில் அந்த சூரியனின் வெப்பத்தை உஷ்ணத்தை தணிக்கிற ஆற்றல் சதக்காக்கள் தர்மங்களுக்கு உண்டு. கண்ணிமிக்கவர்களே, எவ்வளவு சதக்காக்களோ அந்த அளவிற்கு மறுமையில் நிழல் உண்டு. எவ்வளவு அதிகமான தர்மம் செய்திருக்கிறார்களோ நிழலும் அந்த அளவிற்கு மறுமையிலே கிடைக்கும். கண்ணிமிக்கவர்களே, என்ன சொல்ல போனா பெருமானார் சொல்லுவாங்க, நாளைக்கு மறுமையில எங்கேயுமே நிழல் இருக்காது, நிழலே இல்லாத மறுமை நாள். இப்ப எல்லோரும் நிழல் தேடி அலைகிற ஒரு நெருக்கடியான சூழல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அவனது அர்ஷ், அவனது மாளிகை, அந்த நிழலை தவிர வேறு நிழலே இருக்காது. சில நபர்களை அல்லாஹ் விசேஷமாக அழைத்து தனது மாளிகையின் நிழலின் கீழ் அமர வைத்து அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்துவான். எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள் இப்ப இவர்கள். பெரிய நபிமார்களோ இன்னும் பிற வலிமார்களோ அல்ல, சாதாரண சாமானிய முஸ்லிம்களாக இருந்தாலும் கூட நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஒரு ஏழு நபர்களை குறிப்பிட்டு சொல்லுவார்கள், நாளைக்கு மறுமையில இவர்களுக்கு அல்லாஹ்வின் அர்ஷின் நிழலில் இடம் உண்டு. அதுல ஒருத்தவங்க யார் அப்படின்னு சொன்னா, செய்யுகிற தர்மம், வலக்கரம் செய்யுகிற தர்மம் இடது கரத்திற்கு தெரியாத அளவிற்கு மறைத்து தரக்கூடியவர். இஹ்லாஸாக மன தூய்மையாக அல்லாஹ்விற்கு மாத்திரமே தருகிறேன், இப்ப கூலி அவனிடத்திலே உண்டு என்று சொல்லி பிரபல்யம் புகழ் எதையும் விரும்பாமல் மன தூய்மையாக தரக்கூடிய நபர்களுக்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், நாளை மறுமையில் நிழல் தேடி எல்லோரும் அலைகிற போது விசேஷமாக அல்லாஹ் இவர்களை அழைத்து அரிசி நிழலில் இடம் தருவான். கண்ணிமிக்கவர்களே, ஆக இந்த கோடை காலங்களில் இந்த வாய்ப்புகள் நமக்கு இருக்குது. நிறைய சதக்காக்கள் செய்யணும். மிக முக்கியமாக தண்ணீர் தொடர்பான தர்மம். ஏன்னா இந்த காலங்கள்ல என்ன தேவையோ அந்த தர்மம் நிறைய செய்யணும். ஒரு சஹாபி ஹஜ்ரத் சாஹித் அவங்க பெருமானார்கிட்ட கேட்பாங்க, ரசூலுல்லாஹ், என் தாய் வஃபாத் ஆயிட்டாங்க, நான் ஏதேனும் சதக்கா செய்ய நாடுகிறேன், என் தாய்க்கு ஏதேனும் நன்மை செய்ய நாடுகிறேன், வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு கேட்பாங்க. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, தாராளமா செய்யுங்க, தர்மம் செஞ்சு அவங்களுக்கு எத்தி வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சஹாபி கேட்பாங்க, ஐயு சதக்கத்தி அஃலல் யா ரசூலுல்லாஹ், எந்த தர்மம் சிறந்தது? சதக்கா செய்ய சொல்லிட்டீங்க, என் தாய்க்கு நன்மை எத்தி வைக்க சொல்லிட்டீங்க, ஆனால் எந்த தர்மம் சிறந்தது? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், தண்ணீர் தர்மம் என்பார்கள். காரணம், கோடை காலத்துல எவ்வளவு தண்ணீர் சிரமங்கள் பார்க்கிறோம். நம்முடைய மாலான அல்ஹம்துலில்லாஹ் கிருபையால எல்லாம் செழிப்பா வச்சிருக்கிறான். பொதுவா அந்த தேவை எது மிக அதிகம் என்று வருகிற போது அந்த தர்மம் செய்யப்பட வேண்டும். கண்ணிமிக்கவர்களே, பொதுவா இந்த தண்ணீர் தர்மம் அப்படிங்கிறது அந்த காலத்துல கிணறு வெட்டி வைப்பாங்க, அது மிக நீண்ட காலத்திற்கு பலன் தரும். அல்லது தண்ணீருக்குரிய ஏதேனும் ஒரு பைப்பை ஏற்படுத்தி வைக்கிறது, பொதுவான ஒரு சோர்ஸை ஏற்படுத்தி வைக்கிறது. கண்ணிமிக்கவர்களே, ஹதீஸ்ல நம்ம பார்த்திருக்குமா இல்லையா? எவ்வளவு தூரம் ஒரு நடத்தை தவறிய ஒரு பெண்மணி ஒரு நாயின் மீது கருணை கொண்டு தண்ணீர் புகட்டிய காரணத்தால் அவள் மன்னிக்கப்பட்டார்.
அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மனிதனை தாண்டி பல்வேறு மிருகங்கள், பறவைகள் இவைகளுக்கு நாம் தர்மம் செய்கிற போது கூட அல்லாஹ்வின் மன்னிப்பு உண்டு. கண்ணியமிக்கவர்களே, மிக குறிப்பாக இந்த கோடை காலங்கள்ல பல்வேறு பறவைகள் தண்ணீர் இல்லாத சூழ்நிலையில அப்படியே வீடுகளுக்கு முன்னால் அப்படியே வட்டம் அடிச்சுக்கிட்டு இருக்கும். சில வீடு மாடிகை வீடுக்கெல்லாம் வரும். இப்ப நம்ம குறைந்தபட்சம் ஏதேனும் ஒரு சின்ன பாத்திரத்துல தண்ணி வைக்கலாம். இப்ப அந்த பறவைகள் வந்து குடிச்சிட்டு போகும். நமக்கு சதக்கத்துல் ஜாரியா நன்மை உண்டு. கண்ணியமிக்கவர்களே, ஆக இந்த கோடை காலங்கள்ல தர்ம சிந்தனை பெருக வேண்டும். என்ன தேவைகள் இருக்கிறதோ தேவை அறிந்து உதவி செய்கிற மனப்பான்மை வர வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த கோடை காலத்துல நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. அல்லாஹ் இம்மை மறுமை என் உஷ்ணத்தை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹ் போதிய மழையை தந்து நம்மை குளிர்விப்பானாக. அல்லாஹ் நம்முடைய உள்ளங்களை குளிர்விப்பானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.